உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாநகர திமுக பொறுப்பாளர்கள் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முத்துசாமி ஆகியோர் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பதவியேற்றுக் கொண்டனர். கோவை மாநகர் மாவட்ட திமுக இரண்டாக பிரிக்கப்பட்டு தலைமை கழகம் அறிவித்தது. அதன்படி மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினரையும் மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளராக முத்துசாமியையும் தலைமை கழகம் அறிவித்த நிலையில் கோவை காந்திபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் திருவுருவச் சிலைகளுக்கு இருவரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, நந்தகுமார், மெட்டல் மணி, மாவட்ட துணைச் செயலாளர் வடவள்ளி துரை, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மெட்டல் கண்ணப்பன், டி பி சுப்பிரமணியம், பொதுக்குழு உறுப்பினர்கள் முமாசா முருகன், வழக்கறிஞர் மகுடபதி தீபா, வழக்கறிஞர்கள் கே எம் தண்டபாணி, அருள்மொழி மற்றும் அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.